தமிழ்நாடு அரசியலில் நிறைய மாற்றங்கள் திடுக்கு திடுக்கு நடக்குதுப்பா. என்னப்பா நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கே வந்து தெரிய மாட்டேங்குது. அந்த மாதிரியான ஒரு சம்பவம் தான் நேற்று சாயந்தரம் வந்து நடந்துச்சு. ரெண்டு சம்பவம் நடந்துச்சு. ஒன்று வந்து அமித்ஷாஜி வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து வராரு. அது காரணம் என்ன அப்படின்னா, மாநில தலைவர் எலெக்ஷன் வந்து அவங்க கட்சிக்குள்ளே வந்து நடக்கிறனால ஸோ அந்த இடத்துல யார் வந்து தலைவராக வந்து தேர்ந்தெடுக்கலாம். ஸோ நம்ம இந்த இடத்துல வந்து வேறு யாரை கொண்டு வந்தோம் அப்படின்னா கூட்டணிக்கு எந்தெந்த கட்சிகள் வந்து வருவாங்க, இல்லை ஏற்கனவே இருக்கக்கூடிய தலைவர் வந்து இருந்தார் அப்படின்னா இங்கே வந்து என்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான சிந்தனைகள்லாம் அடிப்படையாக வச்சு அமித்ஷாஜி வந்து இங்கே வந்து ஒரு தேர்தலில் வந்து ஆற்ற போகிறாங்க. அது அவங்க கட்சிக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இங்கே ஒரு கட்சியில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன சம்பவம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நேற்று நீங்கள் எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஐபிஎல் மேட்சை பற்றி. என்ன அப்படின்னா, ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்கள் பார்த்தீங்கன்னா கேப்டன்சி பதவியிலிருந்து விலகிறாரு. காரணம் என்ன அப்படின்னா, அவருக்கு வந்து நீங்கள் எல்லோரும் லாஸ்ட் மேட்சை வந்து பார்த்துருப்பீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா செம்மையாக வந்து அடி போட்டிருக்கும். அவர் கைக்கு வந்து பேண்டேஜெலாம் வந்து போட்டிருந்தப்பல கையில் வந்து அடி இருக்கிறதுனால அவரால் வந்து இனிமேலுக்கு இந்த சீசனில் வந்து தொடர முடியாது அப்படின்றனால அவர் வந்து வெளியில் போகிறதா வந்து சொல்லியிருக்காரு. அதனால் இப்போ யார் வந்து கேப்டனாக வந்து சார்ஜ் எடுத்திருக்காங்க அப்படின்னா, ருத்ராஜுக்கு பதிலாக அடுத்த கேப்டனாக யார் சார்ஜ் எடுத்திருக்காங்க அப்படின்னா, நம்முடைய முன்னாள் கேப்டனான MS Dhoni மீண்டும் வந்து கேப்டனாக பதவி ஏற்றிருக்கார் அப்படின்ற ஒரு செய்தி வந்து வந்திருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயம் ஐபிஎல் சம்மந்தமாக வந்து போயிட்டுருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பக்கம் pmk கட்சியில் ஒரு பயங்கரமான ஒரு கார் சாரமான ஒரு விஷயம் வந்து பேசப்படுது. என்ன அப்படின்னா, இது வரைக்கும் அந்த கட்சியுடைய தலைவராக இருந்தது யார் அப்படின்னா அன்புமணி அவர்கள் வந்து இருந்தார். ஸோ இப்போ இருக்கும்போது நேற்று சாயங்காலம் வந்து ஒரு சண்டைன்னு சொல்ல முடியாது, என்னன்னு நம்மளுக்கு தெரியல. திடீர்னு பார்த்தீங்கன்னா அன்புமணியுடைய அப்பா ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் வந்து கொடுக்குறாரு. அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நானே இந்த கட்சியின் தலைவராக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதே மாதிரி இவங்கவங்களாம் வந்து இந்தந்த பொசிஷன்லாம் வந்து இருப்பாங்க அப்படின்ற மாதிரி அவங்க மகனுக்கும் அதே மாதிரி அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய மணி, அதுக்கப்புறமா திலகபாமா அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பொசிஷன்ஸ் எல்லாம் வந்து கொடுத்து அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்தாரு. ஸோ இந்த இடத்துல அதாவது ஐபிஎல் சம்மந்தமான ஒரு விஷயம் வந்து வரும்போது இந்த இடத்துல சேம் இதே மாதிரி இங்கே ஒரு மாற்றம், நானே கேப்டனாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ராமதாஸ் வரும்போதும், அந்த பக்கம் தோனி நானே கேப்டனாக இருப்பேன்னு சொல்லிட்டு MS Dhoni வரும்போதும், ஸோ இந்த ரெண்டு விஷயம் வந்து மிங்கிள் ஆனதுனால வச்சு செய்யும் செய்கிறாங்க. யார் அப்படின்னா கட்சி pmk பார்த்தீங்கன்னா ரொம்பவே ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அடுத்தன் எதற்காக வந்து ராமதாஸ் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு முடிவை வந்து எடுத்தார் அப்படின்னா, ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி வந்து ஒரு விஷயம் வந்து நடந்தது. இந்த மாதிரி ஒரு பொதுக்குழு கூட்டம் மாதிரி ஒன்று நடந்தது. அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா ராமதாஸ் வந்து ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தார். அவங்களுடைய ரிலேஷன், அதாவது அவங்க ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் முகுந்தன் அப்படின்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பொசிஷன் மாதிரி ஒன்று கொடுத்தாரு. அப்படி வந்து அந்த பொசிஷன் மாதிரி கொடுக்கும்போது அந்த இடத்துலையே அன்புமணிக்கு வந்து பிடிக்காமல் மேடையிலேயே என்னாலாம் வந்து முடியாது, நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, விருப்பப்பட்டால் இரு, இல்லைன்னா நீ கட்சியை விட்டே போயிடுறா அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல வந்து ராமதாஸ் காட்டமாக பேசினார். உடனே அந்த இடத்துல அன்புமணி வந்து பதிலடி கொடுக்குற மாதிரி என்ன சொன்னார் அப்படின்னா, பனையூரில் நான் வந்து ஆஃபீஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன், எல்லோரும் என்னை வந்து அங்கே சந்திங்க அப்படின்ற மாதிரி இவர் ஒன்று சொல்ல, ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கும் மேடையிலே பயங்கரமாக வந்து பிச்சு கிச்சு பயங்கரமான மோதல்லாம் வந்து ஆகிப்போச்சு. ஸோ இந்த விஷயம் இந்த இடத்துல முகுந்தனுக்கு வந்து பதவி கொடுத்தது இது சம்மந்தமான வந்து பிரச்சனைகள் வந்து இருந்ததுனால ஸோ அதனால தான் இந்த முடிவை வந்து எடுத்திருப்பார் அப்படின்ற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் வந்து பரவலாக வந்து பேசப்படுது. எனக்கு தெரிஞ்சு வந்து இது உண்மையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து குறைவாக இருக்கிற மாதிரி தான் நான் வந்து நினைக்கிறேன். என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லோரும் வந்து நினைக்கலாம். ஆமாங்க, என்னை கேட்டேன் அப்படின்னா என்ன சொல்கிறதுனா, எப்பயுமே வந்து கட்சியில் ஒருத்தங்க ஒரு பெரியவர் இருக்காருன்னா அவருக்குன்னு ஒரு மரியாதை இருக்கும். இப்போ திமுக அப்படின்னு பார்க்கும்போது திமுகவில் ஒரு பெரியவர் அப்படின்னா இவர் இருக்கார், யார்? நம்ம கருணாநிதி அவர்கள் வந்து இருக்கார். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா அதிமுக சைடில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாலுமே அவங்க வந்து பெரியவராக வந்து யாரை வந்து பார்க்குறாங்க அப்படின்னா அண்ணாவை பார்க்குறாங்க, எம்ஜிஆரை பார்க்குறாங்க. ஸோ அதே மாதிரி வந்து ஜெயலலிதா வந்து பார்க்குறாங்க. இருந்தாலுமே வந்து மூத்தராக வந்து பார்க்குறது அவங்க எல்லாருமே வந்து அண்ணாவை தான் வந்து பார்க்குறாங்க. இந்த சைடில் அப்படின்னு பார்க்கும்போது கருணாநிதி அவர்களை தான் வந்து பெருசாக வந்து பார்க்குறாங்க. அதே மாதிரி எல்லா கட்சியிலுமே ஒரு சிலராக பார்த்தீங்கன்னா வந்து பெரியவராக வந்து வச்சு அவருக்குன்னு ஒரு மரியாதை வந்து கொடுப்பாங்க. நம்முடைய கட்சியை வளர்த்தவர், நம்முடைய தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து நினைவு கூர்ந்தே வந்து எல்லாரும் பேசக்கூடிய அந்த விஷயத்தை வந்து பார்ப்போம். அதே மாதிரி சீமான் எடுத்துக்கினாலுமே அவர் வந்து பிரபாகரன் வந்து நினைவுபடுத்தியே வந்து பேசுவார். அதே மாதிரி தான் எல்லாருமே வந்து ஒரு தலைவரை வந்து முன்னிறுத்தி வந்து பேசுவாங்க. அதே மாதிரி தான் இந்த pmk கட்சியை பொறுத்த வரைக்கும் முன்னின்று பேசக்கூடிய, அதாவது முன்னாள் தலைவர் சீனியர் லீடராக இருக்கிறது யார் அப்படின்னா வந்து ராமதாஸ் தான். ஸோ ராமதாஸ் அப்படின்றவருக்கு ஒரு ஆசை என்ன அப்படின்னா, நம்ம எப்படியோன்னு தமிழ்நாட்டுடைய சிஎம் ஆயிரணும், தமிழ்நாட்டை ஒரு முறையாச்சும் வந்து ஆட்சி பண்ணிடணும் அப்படின்ற ஒரு ஏக்கம் வந்து அவருக்குள்ளே வந்து இருக்கக்கூடிய அந்த விஷயம் நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். எல்லா மேடையிலும் வந்து இதே தான் வந்து பேசுவார். நான் எப்படியோன்னு வந்து, அதாவது நம்ம எப்படியோன்னு வந்து சிஎம் ஆயிரணும், முதல்வர் ஆயிரணும், நம்மளால் வந்து ஆக முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்களில் பேசினா அந்த விஷயத்தை நான் வந்து பார்த்தேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு அவர் மேலே ஒரு ஒப்பீனியன் வந்து இருக்குது. அதாவது அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கும் அந்த தொண்டர்களுக்கும் வந்து ஒரு ஒப்பீனியன் வந்து இருக்குது. நம்ம தலைவர், நம்ம மூத்த தலைவர் அப்படின்ற அந்த ஒரு ஒப்பீனியன் வந்து இருக்கிறதுனால இவர் தலைவராக வராருன்றப்போ ஸோ ஒட்டுமொத்த மக்களையும் மற்ற கட்சியில் இருக்கக்கூடிய ஆளை கூட நம்மளால் வந்து இழுக்க முடியும், ஒரு சென்டிமெண்ட்டை வந்து கிரியேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க வந்து ஃபீல் பண்ணி பிளான் பண்ணி இந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை செஞ்சுருப்பாங்கன்னு தான் எனக்கு வந்து தோணுது. எனக்கு என்னமோ அப்படி தான் தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் போட்டு வைங்க. நன்றிகள்.